என்ன வீடு ஒரு வாரமாக அமைதியாகவே இருக்க? அப்படி இருக்க வீடு கிடையாது இது. இவளும் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டோம், நம்மளும் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டோம். சரி அப்படியே நைஸாக அவளை சண்டை இழுத்து பாப்பா என்ன தான் சொல்கிறாருன்னு. நம்மளுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது. என்ன ரிமோட் வேலை செய்ய மாட்டேங்குது?
பாத்து தட்டுங்க, நான் கொண்டு வந்த சீதனமாக்கும்.
அதான் உன்ன மாதிரி வேலை செய்யுது.
தேவையில்லாமல் என்ன எதுவும் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
இது நீ கொண்டு வந்ததா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு எது வந்தாலும் இனிமே அது எனக்கு தான் சொந்தம், அது உனக்கு கிடையாது. புரிஞ்சுதா?
ஓஹோ அப்படியா சங்கதி, உங்களை பார்த்துக்கிறேன்.
நீ அப்புறம் பார்க்குற, இப்பயே பாரு. இப்போ முன்னாடி பாரு, இப்போ பின்னாடி பாரு. நல்லா பார்த்துட்டியா? போய் வேலையை செய் போ. டிவி ஒர்க் ஆகுதா? சரி எனக்கு டிவி பார்க்க முடியல, நான் போகிறேன்.
எங்கே போகிறீங்க? டிவி ஓடுது, ஆஃப் பண்ணிட்டு போங்க.
உன்னை அதுக்கு தான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கு, ஆஃப் பண்ணிட்டு போ.
சி என்ன ஜென்மமோ. டேப்பை க்ளோஸ் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் பேசாமல் போகிறீங்க.
ஃப்ரிட்ஜை பாரு, வெறும் காய்கறி ஃப்ரூட்ஸை வாங்கி வச்சிருக்கேன். ஒரு ஜங்க் ஃப்ரூட்ஸு, பர்கரு, பீஸா இது மாதிரி வாங்கி வச்சா நம்ம சூடு பண்ணியாவது திங்கலாம். இல்லை ஒரு சிப்ஸாவது இருக்கா? சி என்ன வீடோ. சரி நான் திறந்து வச்சுட்டேன், மூடி வை.
எல்லாம் திறந்து பார்த்துட்டு போகிறீங்க, அதை மூடி வச்சுட்டு போக மாட்டீங்களா? ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணுங்க.
நம்ம ஒரு இடத்துல இருந்தால் போதும், கழுவுக்கு மூக்கு ஏற்ற மாதிரி உடனே வந்துடுறது. சி இது இருக்க இடத்துல இருக்க பிடிக்கல, நான் போகிறேன்.
இப்போயாச்சும் இந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போங்க.
நான் நினச்சா பண்ணலாம், ஆனால் நான் பண்ண மாட்டேன். உன்னை வேலை வாங்குறது தான் என் வேலை. நீ எனக்கு வேலை சொல்லாத, சரியா? நான் தான் உனக்கு மாமியார், நீ எனக்கு மாமியார் இல்லை. வேலையை பாரு போ, போய் ஃபேன் ஆஃப் பண்ணு.
இந்த கிழவிக்கு எவ்வளோதான் சொல்லு காதில் கூட வச்சுக்க மாட்டேங்குது. நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி, நீ என்னடி சொல்கிறத நான் என்னடி கேட்கறதுன்ற மாதிரி இந்த கிழவி போகுது. இருக்கட்டும் வர.